அனைவருக்கும் சிங்காரம் வணக்கத்துடன் இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிறேன். இந்த காணொலியின் நோக்கம், பல்வேறு தரப்பட்ட ஐயங்கள் உள்ளது. இப்போது நாம் பெற்று வருகிற டிஏ உயர்வு வாங்கி கொடுத்தது யார்? கோவை பறவையா, மீட்பு குழுவா மற்றும் ரேவா சங்கமா? அதற்கு பதிலளிக்கும் விதமாக அடிப்படை ஆதாரத்துடன் அந்த பொய்யான பிரச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிறேன். அதற்கு முன்பாக இந்த கியூரிட்டி பெட்டிஷன் அரசு மீண்டும் உயிர் கொடுக்க விரும்புகிறது. அநேகமாக அனைத்து அந்த 5 குறைகளையும் நிவர்த்தி செய்து 22/11/2025 தேதியன்று கியூரிட்டி பெட்டிஷன் பதிவு செய்து விட்டார்கள். அது ப்ராபப்ளி 28/11 விசாரணைக்கு வரலாம். அதுக்கு பிற்பாடு வந்துடும், எப்படி பார்த்தாலும் டெஃபினட்டாக வந்துடும். அந்த மிஸ்டேக்கை ரெக்டிஃபை பண்ணதால் கியூரிட்டி பெட்டிஷன் நம்பராகி வருமா இல்லை டைரி நம்பர்லேயே வருமா என்பது இந்த வாரம் தெரியும். எப்படி இருந்தாலும் அந்த 5 குறைகளையும் நிவர்த்தி செய்து விட்டார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. இப்போது நான் ஏற்கனவே கூறியபடி அந்த 5 பெஞ்சில் ஃபஸ்ட்டு மாண்புமிகு நீதி அரசர் ஓய்வு பெற்றுவிட்டார். அவருக்கு பதிலாக மாண்புமிகு நீதிபதி சூரியகாந்த் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ளார். அவர் மற்றும் அடுத்த 2 நீதிபதிகள், மூத்த நீதிபதிகள் மற்றும் நம்மளுடைய அமர்வு 2 நீதிபதிகள், 5 நீதிபதிகள் கொண்ட குழு சேம்பரில் தான் அதை வந்து லஞ்சு டைமில் சேம்பரில் ஒரு 5 நிமிஷம் அந்த ஆஃபீஸ் நோட்டு ஒன்று அப்டேட் ஆகும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். லிஸ்டிங்க்கு முதல் நாள் ஒரு ஆஃபீஸ் நோட் இந்த 5 டிஃபெக்டிவும் கிளியர் பண்ணிட்டாங்க. போன தடவை லிஸ்டிங் வரும்போது இந்த 5 டிஃபெக்டிவை மென்ஷன் பண்ணி தான் அதை ப்ளேஸ் பண்ணாங்க. இப்போது அந்த 5 மிஸ்டேக்கு ரெக்டிஃபை ஆகிடுச்சா இல்லையா, நம்பர் ஆகிடுச்சா இல்லையா, அப்படிலாம் ஒரு ஆஃபீஸ் நோட் அப்லோட் ஆகும். அந்த ஆஃபீஸ் நோட்டு அப்லோட் ஆகும்போது லிஸ்டிங்க்கு முதல் நாள் நாம் அதை பற்றி தனி வீடியோ பதிவிடுவோம். ஆக மொத்தம் அரசு நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, இந்த 10 மாதம் டிஃபெக்டிவ் கிளியர் பண்ணாத இப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறார்கள் என்றால் நாம் அதை எதிர்நோக்கத்தான் தயாராக வேண்டும். மற்றும் இந்த கியூரிட்டி பெட்டிஷனுக்கு இந்த வழக்கு உகந்ததல்ல என்று நமக்கு தெரியும். ஆனால் ஒருவேளை அது விசாரணைக்கு மறு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டால் அதை எதிர்நோக்க கோவை பேரவை மற்றும் அதை சேர்ந்த சங்கங்கள் தயாராக, ஃபெடரேஷன் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் அனைவரும் கூட்டாக உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்புடன் 93,500 ஓய்வூதியர்களின் பலனை கருதி அதை நிச்சயமாக நாம் ஒன்று அல்லது இரண்டு ஹியரிங்கில் வெற்றி பெறுவோம் என்பதை கூறிக்கொள்வதில் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த காணொளியின் நோக்கத்துக்கு நாம் வருவோம். இந்த காணொளி என்னவென்றால், நான் சில விஷயங்களை நாங்கள் தான் செய்தோம், நாங்கள் தான் செய்தோம் என்று பறையாற்ற விரும்பவில்லை. ஆனால் காலத்தின் கட்டாயம், நாம் ஒன்று சேர வேண்டும். உண்மை யாருக்கும் புரியல. இப்போ கோவை பேரவையில் நான் ஏற்கனவே மெம்பராங்க மெம்பராங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இதுவரை அந்த 20,000 மெம்பர் மேற்கொண்டு உயர மாட்டுது. அதான் என்னுடைய வருத்தம். நாம் 30,000 இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். சென்ற ஆண்டு 4,000 இருந்தோம், இன்று 20,000 ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஆகிட்டோம். அடுத்த மாதம் ஒரு பொதுக்குழு மீட்டிங் டிசம்பர் 13 மதுரையில். அதுக்குள்ளே இந்த உறுப்பினர் சேர்க்கை மிக அதிக அளவில் வர வேண்டும். 20,000 என்பது அட்லீஸ்ட் உடனடியாக 25,000த்தையாவது கடக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்காக இந்த டிஏ வழக்கை பொறுத்தவரை நாம் தான் பிரதானமான முக்கியமான காரணம், மற்றவர்கள் கபட நாடகம் என்பது இந்த காணொலியின் நோக்கம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 42 பேருடைய வழக்கை நம்மோடு இணைத்து பிரதான வழக்கு 1147 of 2023 Madurai. அந்த 1147 of 2023 தான் பல்வேறு அப்பீல்களையும் உச்சநீதிமன்ற அப்பீல்களையும் சந்தித்து கண்டெம்ப்ட் பெட்டிஷன் 1471 நம்ம டிஏ வழக்கு பெற்று வருகிறோம். இதுக்கு இடையில அந்த இணைப்பு இணைந்தாங்க இல்லையா, அதை அத்தனைக்கும் அரசு அப்பீல் போயிடுச்சு. ஏன் அப்பீல் போனாங்கன்னா, ஏதாவது ஒரு கேஸில், அதான் நம்ம மட்டும்தான் அசோசியேஷன், நான் மட்டும் கோவை அலுவலர் சங்கம், மற்றவர்களெல்லாம் தனிநபர் வழக்கு. ஒரு 5 நிர்வாக இயக்குநர்கள், கோவை அலுவலர் சங்கம், நான், இதை தவிர மீதி எல்லாமே வந்து தனிநபர். அந்த தனிநபரை வழக்கை இணைத்துத்தான் இந்த உத்தரவு பெறப்பட்டது. அவை அனைத்துக்கும் தனிநபர் வழக்குக்கும் அரசு அப்பீல் செய்தது.
உள்நோக்கத்துடன். என்ன உள்நோக்கம்? அந்த தனிநபர்கள் சரியாக வழக்கை நடத்த மாட்டார்கள், எப்படியாவது அதில் ஸ்டே வாங்கிடலாம், அப்படி இல்லை ஏதாவது ஒன்றில் ஸ்டே வாங்கிட்டால் அதை கொண்டாந்து மற்றதில் காமிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த தனிநபர் வழக்கு அனைத்திலையும் அப்பீல் செய்தார்கள். அதில் ஒரு 3 வழக்கு அப்பீல் முடிந்துவிட்டது. அதுதான் இந்த வீடியோவின் பிரதானமான நோக்கம். 3 அப்பீலில் அந்த நிறைய எல்லாத்துலேயும் பண்ணாங்க. அதில் ஒரு 3 கேஸுக்கு மட்டும் அப்பீல் முடிவடைந்து விட்டது. அது எப்போ முடிஞ்சதுன்னா சென்ற ஆண்டே முடிவடைந்து விட்டது. அது நமக்கு தெரியும். அதை நான் அப்லோட் பண்ண இப்போ விரும்பலை. ஆனால் இப்போ ஏன் இது அப்லோட் பண்ணுறேன்னா, இன்னும் ஒரு 70,000 பேர் உண்மையை புரியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையை புரிந்து கொண்டு கோவை பேரவையில் சங்கத்தில் உறுப்பினராக வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன, அதனுடைய அடிப்படை என்ன, எதன் அடிப்படையில் அது தள்ளுபடி செய்யப்பட்டது என்பதை ஒரு சுருக்கமாக கூறப்படும் வீடியோ தான் இது. மாண்புமிகு நீதிபதி MS Ramesh, மாண்புமிகு நீதிபதி அட்மரியா கிளீட் இந்த அமர்வு முன்பு, அதாவது ஒரு ரிட் அப்பீல் நம்பர் வருது. அந்த writ appeal number 2401 of 2024. அரசு அந்த வழக்கில் தனிநபர் தீர்ப்பின் மீது அவங்க வந்து அப்பீல் போகிறாங்க. தனிநபருடைய அந்த வழக்கின் மீது அந்த ரிட் பெட்டிஷனுடைய நம்பர் என்னன்னு கேட்டிங்கனாக்கா 3441 நம்மளோட இணைக்கப்பட்டது. மிக முக்கியம். Writ petition number 3441 of 2020 நம்மளோட இணைத்து காமனாக உத்தரவு பெறப்பட்டது. அது மோகன் என்பவர் அதில் வந்து பெட்டிஷனர். இப்போ இந்த அப்பீலில் ஒரு பிரதிவாதி மோகன், கும்பகோணம் கார்பரேஷன் மற்றும் நிர்வாக இயக்குநர்கள், அரசு செயலர், இவர்களெல்லாம் ரெஸ்பாண்டன்ட். அந்த வழக்கில் தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரொம்ப முக்கியம். நம்ம 1147 of 2020 common உத்தரவு பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அப்பீல் வந்து அந்த 1147 மேலே 1240 அப்பீல் தாக்கல் செய்தார்கள். யார்? அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர். அது 13/9/23 தேதியிட்ட தீர்ப்பில் மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்டது. நன்றாக புரிஞ்சுக்கணும். 1147 பிரதான வழக்கு, அதன் மீது அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்பீல் போகிறாங்க. அந்த அப்பீல் எண் 1240, அது நம்ம நடத்தினது. அதுதான் நம்ம வந்து திறமையாக திரு அஜ்மல் கான் அவர்களை வைத்து சீனியர் கவுன்சிலை வச்சு ஒரு 5 ஹியரிங் நடத்தி அதில் நாம் வெற்றி பெற்றோம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு பிறகு அதில் திரு ராமன் அவர்களுடைய வாதத்தை கேட்டு நம்மளை எதிர்வாதம் செய்தது அரசு தலைமை வழக்கறிஞர் திரு ராமன் அவர்கள்.
நாம் சைடு திரு அஜ்மல் அவர்கள் நாம் அந்த வழக்கில் வெற்றி பெற்றோம் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் வந்து அதை என்ன பண்ணுறாங்கனாக்கா, அந்த வாதங்களை வந்து நிறையா எப்படி எப்படிலாம் பண்ணோம் அப்படின்றது அதில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டில். அதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், திரு ராமன் அவர்கள் வாதிடும்போது 21,183.15 கோடி பற்றாக்குறை உள்ளது. இது வந்து அந்த நேரத்தில் அந்த ஆக்சுவல் வேல்யூவேஷன் டெஃபிஷிட் சொல்லி ராமன் அதையால் எங்களால் கொடுக்க முடியாது அப்படிலாம் வந்து அவர் ஆர்கியூ பண்ணார். அப்புறம் 20A பற்றி ஆர்கியூ பண்ணார். அது எங்களுக்கு வந்து பவர் இருக்குது அப்படி இப்படிலாம் ஆர்கியூ பண்ணார். ஆனால் அதெல்லாம் எடுபடலை. எடுபடாமல் தான் இந்த வழக்கு வந்து தெளிவாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் நம்மளுடைய அந்த 1240 உத்தரவையும் அதுக்கு மேற்கொண்டு நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் போனாங்க இல்லையா, 277/85 of 2023, அந்த தீர்ப்பையும் மேற்கோள் காட்டி, இதான் மிக மிக முக்கியம், நாம் எவ்வாறு வெற்றி பெற்றோமோ அந்த வழக்குகள் அனைத்தையும் இதில் மேற்கோளாக காட்டப்பட்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வழக்கு நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்க அல்ல என்று ஒரு முடிவெடுத்து அந்த வழக்கை தள்ளுபடி செய்தார்கள். ரொம்ப மிக முக்கியமான காரணம் அந்த writ appeal 2401 of 2024 திரு மோகன் அவர்கள் வாங்க அவர்களுக்கு நாம் அதனுடைய காமன் உத்தரவில் பெறப்பட்ட அதன் மேல் அரசு மேல்முறையீடு நம்மளுடைய வழக்குகள் அனைத்தையும் மேற்கோள் காட்டி மற்றும் அரசினுடைய இன்னொரு அப்பீல் 246 of 2024, அதுவும் நமக்கு நம் மீது அரசு சென்ற அப்பீல், அதன் மீது 282 38 39 உச்சநீதிமன்றம் சென்ற தீர்ப்பு, அதையும் மேற்கோள் காட்டி இவை அனைத்தும் மேற்கோள் காட்டி அந்த வழக்கு அந்த writ appeal 2441 of 24 மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், sorry 2401 writ appeal 2401 of 2024, அந்த ரிட் அப்பீலை அது அரசு ஃபைல் செய்த ரிட் அப்பீல் கிட்டத்தட்ட 22/11/2024 மாண்புமிகு நீதியரசர் MS Ramesh அமர்வு தள்ளுபடி செய்தது என்பது மிக மிக மகிழ்ச்சிகரமான ஒரு நியூஸ். இது ஏன் இந்த நேரத்தில் பதிவேற்றம் செய்கிறேன்னா, எத்தனை பேர் கேஸ் போட்டாலும் எத்தனை அப்பீல் போனாலும் அவை அனைத்தும் நாம் நடத்திய வழக்குகளின் அடிப்படையில் தான் அவை தள்ளுபடி செய்யப்படும். இதுதான் உண்மை நிலவரம். இதை உங்களிடம் ஏன் பகிர்கிறேன் என்றால், இந்த டிஏ உயர்வுக்கு அடிப்படையான வழக்கு 1147, அப்பீல் 1240, 246, உச்சநீதிமன்றம் 282, 38, 39, 277, 85. அதுக்கப்புறம் ரிவ்யூ பெட்டிஷன், அப்புறம் அது மேலே இப்போ கியூரேட்டிவ் பெட்டிஷன் பெண்டிங் இருக்குது. இப்போ அனைவரும் பதற்றப்படுகிறார்கள் இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷன். அதில் எந்த பதற்றமும் தேவையில்லை. ஏனென்றால் எத்தனையோ வழக்குகளை நாம் எதிர்நோக்கி டிஸ்மிஸல் வாங்கியிருக்கிறோம். ஆகவே இதுவும் டிஸ்மிஸல் வாங்குவது காலத்தின் கட்டாயம். தானாக டிஸ்மிஸ் ஆகிடும். ஆகலைன்னா அது கோவை பேரவை உங்கள் அனைவரும் சார்பாகவும் ஒத்துழைப்புடனும் டிஸ்மிஸ் செய்வதற்கு அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளும் என்பதையும் கூறிக்கொண்டு, நான் உங்களிடம் திரும்ப திரும்ப வேண்டுவதெல்லாம், போலிகளை நம்பி ஏமாறாதீர்கள், உண்மைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள், அனைவரும் கோவை பேரவையில் ஒன்றிணையுங்கள். அப்போதுதான் உங்களுடைய அனைத்து வாழ்வாதார உரிமைகளும் கோவை பேரவை பாதுகாக்கும் என்று கூறிக்கொண்டு, இந்த சேனல் கோவை பேரவை சேனல் ஒரு நியூஸ் சேனல் மாதிரி தான் நம்ம அப்டேட் பண்ணுறோம். பல்வேறு தரப்பட்ட ஓய்வு பெற்றவர்களின் போக்குவரத்து ஓய்வு பெற்றவர்களினுடைய தரம் உயர்வதற்காக மட்டும்தான், அது சம்பந்தமான பதிவுகள் மட்டும்தான் பதிவேற்றப்படுகிறது என்பதை கூறிக்கொண்டு, இந்த சேனல் ஃப்ரீ, இதில் எந்த விதமான காசோ வசூலோ கிடையாது. ஆகையால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவ்வப்போது நடக்கும் சட்ட நடவடிக்கையை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு, இதற்கும் இந்த கியூரேட்டிவ் பெட்டிஷனுக்கும் திரும்ப திரும்ப கூறுகிறேன். ஜனவரியில் கொடுக்கப்படும் 15 கோடிக்கும் அரசு அதை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டு விட்டது. அந்த கியூரேட்டிவ் பெட்டிஷனுடைய முடிவுக்கும் அந்த 15 கோடி ஜனவரியில் கொடுப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவை கோவை பேரவை பெற்றுத்தரும் என்று கூறிக்கொண்டு, அனைவரும் சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.